எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கஷ்டமான ஒரு பதிவுங்க. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் கல்யாண வயசில் ஒரு பொண்ணும் பையனும் இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வர வழி இருக்குது பாருங்க. அப்பப்பா ரொம்ப கொடுமையான வழிங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான வழி. நம்ம வீட்டில் ஒரு பொண்ணும் பையனோ கல்யாண வயசில் வச்சுருக்குறோம். நம்ம குழந்தைக்கு ஒரு கல்யாண வரன் அமையல. இருந்தாலும் அவங்க மற்றவங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து எங்கேயாவது பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், எங்கேயாவது பையன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. அதெல்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப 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 மனசுக்கு வேதனையாக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க, ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் இருப்பாங்க. அவங்கள பார்த்து பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பெரியவங்கெல்லாம் சேர்ந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பொறுப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தட்டி கொடுப்பாங்க. உறவினர்கள், நம்ம வீட்டில் இருக்க அம்மா அப்பா, மாமனார் மாமியார், பெரியப்பா பெரியம்மா அப்படின்னு சொல்லி எல்லோரும் கூட இருந்து அப்படியே வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு படியாக ஸ்டெப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த கூட வந்த பொண்ணுக்கும் ஒன்றும் தெரியாது, இந்த பையனுக்கும் ஒன்றும் தெரியாது. இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பையாக step by step by step by step by அப்படியே க்ரோ ஆவாங்க. பெரியவங்க பேச்சு கேட்டு நடந்து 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 வாழ்க்கையில் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக போயிருப்பாங்க. இதுக்கு பேர் தாங்க திருமணம். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த கல்யாணங்கள் அப்படின்னா, ஒரு அண்ணன் ஊரில் அப்படியே ஒரு மாதிரி இருப்பார், அவருக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் கூட இருக்கிறவங்களாம் பொறுப்புகள் கற்று தருவாங்க, அதை அவங்க ஏற்றுக்குவார். அவங்களும் அவங்களுடைய மனைவியும் அந்த பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக க்ரோத் ஆவாங்க. அப்புறம் ஒரு 30-40 வருஷம் கழித்து பார்க்கும்போது அவங்க ஒரு நல்ல சிறந்த தம்பதிகளாக இருப்பாங்க. வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. இவ்வளவு தான் திருமண வாழ்க்கை. அப்போ அன்னைக்கு இருந்த திருமண வாழ்க்கைக்கும் இன்றைக்கி திருமணமே நடக்காத வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறேன். தயவு செய்து சொல்கிறேங்க, இந்த பழைய பஞ்சாங்கம்லாம் இங்கே வேண்டாம். அன்னைக்கு யாரும் படிக்கலை, பிடிச்சி கட்டி வச்சாங்க, ஓகேன்னு சொல்லிட்டோம். இன்றைக்கி எல்லோரும் படிச்சிருக்காங்க, சொத்து வச்சுருக்காங்க, வாசல் வச்சுருக்காங்க, நல்ல வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் எதுவுமே காரணம் இல்லைங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கி இது எல்லாத்துக்கும் காரணம் மனசுங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மனசு. அன்னைக்கும் சொத்து இருந்தவங்க இருக்காங்க, சொத்து இல்லாதவங்க இருக்காங்க. ஆனால் மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும், அந்த குடும்பம் நமக்கு ஏற்ற குடும்பம், இந்த குடும்பம் நமக்கு தகுதியான குடும்பம், இவங்க கூட நம்ம இருந்துக்கலாம், இவங்க கூட அனுசரித்து வாழலாம் அப்படின்னு மனசை அழகாக ஏற்றிருந்துருப்பாங்க. நீங்கள் என்னைக்கு உங்கள் மனசை ஏற்றுக்கிறீங்களோ, மனசுக்கு போதும்னு சொல்கிறீங்களோ, மனசுக்கு இது நிறைவுன்னு சொல்கிறீங்களோ, அது கண்டிப்பாக உங்களை வந்து அடைஞ்சே தீரும். இன்னைக்கு காரணங்க, இன்னைக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணம் வீட்டில் ஒரு பெண் பிள்ளைய நீங்கள் நல்லா அழகாக நோகாமல் நல்லா ஒரு சொஃபானிகேஸ்டெல்லாம் கொடுத்து அப்படியே ஒரு பந்தாவாக நீங்கள் வளர்த்திடுறீங்க. அந்த பந்தா போகிற இடத்துலையும் கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா அது சாத்தியம் இல்லைங்க. நான் தெரியாமல் வெளிப்படையாகவே கேட்குறேங்க. பணம் பணத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும்னு பணத்தையும் பணத்தையும் பார்த்து கல்யாணம் பண்ணின எத்தனை குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை நியூஸ் கேட்குறோம், இவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அவங்கக்கிட்டையும் பணம் இருக்குது, சேர்ந்துட்டாங்க அப்படின்னு டிவோர்ஸில் முடிஞ்சிருக்கும். இவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அவங்கக்கிட்டையும் பணம் இருக்குது, கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு ரெண்டு ஃபேமிலியும் சந்தோஷமாக பேசியிருக்க மாட்டாங்க. அப்போ பணமும் பணமும் திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமா அப்படின்னீங்கன்னா வெரி ரேர் கேஸ், நல்லா இருக்காது. அப்போ குணமும் குணமும் இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னீங்கன்னா, பையன் வீட்டிலையும் பொண்ணு வீட்டிலையும் நல்ல குணத்தோடு பழகவர்கள், விட்டு கொடுத்து போகிறவங்க, அனுசரித்து போகிறவங்க, ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்க, பொறாமை, ஈகோ, அதிகபட்சமான எதிர்பார்ப்பு இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல குணத்தில் அந்த குடும்பத்துலேயும் இந்த குடும்பத்துலேயும் ஒரு பெரியவர் இருந்தால் போதுங்க. அந்த ரெண்டு குடும்பமும் அப்படியே அழகாக இருக்கும். அந்த ரெண்டு குடும்பத்தோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ அங்கே சொத்து இருந்துச்சா அப்படின்னீங்கன்னா சொத்து இருந்திருக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருந்திருக்கும். அழகாக இருக்குங்க. சரி, இன்றைக்கி நான் பதிவுக்கு வரேங்க. என்ன அப்படின்னீங்கன்னா, ஏன் கல்யாணம் நடக்கிறது இல்லை? ஏன் நிறைய பையனும் பொண்ணும் அந்த திருமண வயது வந்தும் கூட கல்யாணம் ஆகாததற்கு காரணம் அப்படின்னீங்கன்னா, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பேரண்ட்ஸ் தாங்க. சத்தியமாக சொல்கிற பேரண்ட்ஸ் தாங்க. ஏங்க, எல்லாத்தையும் உருவாக்கி வச்சதுக்கப்புறம்தான் போய் வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னீங்கன்னா எப்படிங்க அது சாத்தியமாகும்? எப்படி சாத்தியமாகும்? ஒருத்தர் வீட்டில் எல்லாமே இருக்குங்க. வீடு, வாசல், சொத்து, நகை, பணம், பேங்க் பேலன்ஸு எல்லாமே இருக்குது. ஆனால் அவர்கிட்ட உழைப்பு இல்லை. இந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க. இப்போ இந்த பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? நேர நேரத்துக்கு சோறு வரும், நேர வேற எங்கே வேணால் போகலாம். ஆனால் உழைப்பில்லாத ஒருத்தர்கிட்ட வச்சுட்டு இந்த சேமிப்பெல்லாம் என்றைக்கு வேணால் கரைஞ்சி போயிருமே. மறுபடியும் சொல்கிறேங்க, சொத்து மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அது அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியலைங்க. பொன் வீட்டார்கிட்ட ஒரே ஒரு கேள்விங்க, மாப்பிள்ளையோடைய தகுதியை பாருங்கள், மாப்பிள்ளையோடைய திறமையை பாருங்கள். மாப்பிள்ளை கிட்ட சொத்தே இல்லைனாலும் நல்ல ஒழுக்கமான பையன், ஒரு சிறந்த உழைப்பாளி, கண்டிப்பாக இந்த பையன் மேலே வருவான், நீ அவன் கூட சப்போர்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே கல்யாணம் பண்ணி வைங்க. நீங்கள் என்றைக்கு சொத்தை எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறீங்களோ அதுவே நெகட்டிவ் வைப்பு தாங்க. எல்லாம் முடிச்சு வச்சுட்டு ஜாலியாக போய் வாழணும் அப்படின்னீங்கன்னா, நான் பார்த்த மட்டும் நிறையா சொத்து இருக்கிற இடத்துல போய் கல்யாணம் பண்ணாங்க. போனால் இந்த குழந்தை நல்லா சந்தோஷமாக வாழும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்கள ஏதாவது ஒரு உடல் உபாதை வந்துருச்சு, அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதை வந்துருச்சுன்னா இவங்க சந்தோஷம் பூரா ஹாஸ்பிட்டலாக போயிடும். வாழ வேண்டிய வயசில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு குணமும் குணமும் இருந்து பணமும் இல்லாத ஒரு தம்பதிகள் அவங்க அந்த வயசுக்கு தேவையான எல்லா சுகம் சந்தோஷங்களையும் பெற்று வளத்தோடு வாழ்ந்திருப்பாங்க. இறைவனை மட்டும் நீங்கள் சும்மா நினச்சிடாதீங்க. இறைவன் உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி தாங்க அப்படிம்பாங்க. மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சும்மா சொல்லலைங்க. மனம் போல் மாங்கல்யம், அப்பா என்ன அருமையான வேர்டுங்க. மனம் போல் மாங்கல்யம். உன் எண்ணமும் உன் செயலும் உன் கொள்கையும் உன் உழைப்பும் எல்லாத்துலேயும் உண்மையாக இருந்தால், உன் எண்ணம் உண்மையாக இருந்தால் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. எண்ணத்தின் போதே உழைக்க வேண்டாம், இது கிடைத்துவிடும், இதில் ஜாலியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நீங்கள் மனசை வச்சுட்டு வாழ்க்கையை தொடங்கினீங்கன்னா இவை அனைத்தும் பறிபோகும். இறைவன் சும்மா விட மாட்டார். அது என்னது, நீ உழைக்கவே மாட்டே, உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு. நான் பார்த்த மட்டும் சொல்கிறேங்க, நிறையா நிறையா பேர் பணம் பணம் பணம், சொத்து சொத்து சொத்து, பணமும் சொத்தும் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை ஹாஸ்பிட்டல்ஸு, வீட்டுக்குள்ளேயே ஒரு அடிமை வாழ்க்கை, ஒருத்தர் கூட சந்தோஷமாக பேசாமல் அந்த மாதிரி. நமக்கு என்ன இன்றைக்கி இருக்கோ 10 ரூபாயில் தேவையான அளவை சேமித்து வச்சுட்டு உடல் உழைப்பை நல்லா பார்த்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. தயவு செய்து சொல்கிறேங்க, எங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குது, உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குது அப்படின்னீங்கன்னா பெற்றோர்கள் பெண் வீட்டாரும் சரி பையன் வீட்டாரும் சரி அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்குவாங்க. ஆனால் இந்த கூட மூணாவதாக ஒருத்தர் இருக்காங்க பாருங்கள். ஏன் உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கா அந்த வீட்டில் போய் பொண்ணை கட்டுறதுக்கு? இல்லை உனக்கு என்ன அறிவில்லையா அந்த மாப்பிள்ளையை கட்டுறதுக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தையோட வாழ்க்கையில் நல்லா ஏதாவது பண்ணலானாலும் இந்த மூணாவதாக இடையில வந்து ஒரு பர்சன் இருக்கான் பாருங்க, நல்லதுக்கும் சொல்ல மாட்டார், கெட்டதுக்கும் சொல்ல மாட்டார், எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டு போயிருப்பார்.
அதனால் கல்யாணம் முழுக்க நடக்கவில்லை என்றால் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் தாங்க அது காரணம். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் மனசார பொருந்தி அந்த குழந்தைங்க நல்லா படிச்சிருக்கோ படிக்கலையோ, வேலைக்கு போகுதோ போகலையோ, ரெண்டு பேரும் ரெண்டு ஃபேமிலி செட் ஆகும், நம்ம உயிரோடு இருக்கிற மட்டும் இந்த குழந்தைகளுக்கு ஒரு லிஃப்ட் கொடுப்போம், அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க மேலே வரட்டும் அப்படின்னு சொல்லி உதவி ஊன்றுகோலாய் நின்று வாழ்க்கையை தொடக்கி விடுங்க. மூணாவதாக சொல்கிறேன், யாருமே யாருக்கும் உதவி இல்லைங்க. உங்கள் பையனுக்கு இப்போ கல்யாணம் நடக்கலைன்னா அந்த மன உளைச்சல் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் தான். வெளியிருந்து பேசுகிறவங்களாம் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் அவங்க பார்வைக்கு படும்போது மட்டும் கேட்டுட்டு அடுத்த வேலைக்கு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தான். பொண்ணை பெற்றவங்களுக்கும் இதே தான். பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற வலியும் வேதனையும் அந்த அம்மா அப்பாவுக்கு மட்டும்தானே தவிர மற்ற கேட்குறவங்களுக்கு இல்லை. கேட்குறவங்களுடைய கேள்வியோடைய ஆழத்தையும் கேள்வியின் உண்மையையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க நல்ல எண்ணத்தில் கேட்குறாங்களா இல்லை இது கெடுத்து விடலான்னு சொல்லி கேட்குறாங்களான்னு பார்த்துக்கணும். இன்றைக்கி பொண்ணும் பையனும் எவ்வளோ அழகாக இருந்தாலும், எவ்வளோ அருமையாக ஒழுக்கமாக படித்து நல்ல ஒரு வேலைக்கு இருந்தாலுமே கூட இந்த பேரண்ட்டுனால இன்றைக்கி கல்யாணம் ஆகாத நிறையா கல்யாணம் இருக்குங்க. ஐயோ அவங்க பேரண்ட்டா, அவங்க செட் ஆக மாட்டாங்கப்பா. ஓ இவங்க பேரண்டா, இவங்க பேரண்ட் நம்ம பையனுக்கு ஒத்தே வர மாட்டாங்கப்பா. வாழ போகிறது அந்த பொண்ணும் பையனும் தான். தயவு செய்து தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்தால்தான் இதுக்கு தீர்வு காண முடியும். நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கலைங்க, கல்யாணம் மட்டும் நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எத்தனை பேரண்ட் இருக்கீங்க? பொண்ணு கிடைக்குதா? ஏன் பொண்ணு வீட்டுக்காரங்க அந்த மாதிரி தயார் இல்லை? எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க, பையன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாமல் ஒரு நல்ல ஒழுக்கமாக இருந்தால் மட்டும் போதுங்க. ஒழுக்கம் எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்குங்க. ஒழுக்கம் இருந்தால் கல்வியும் ஒழுக்கமும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே ஒன்று கீழே ஒன்று வந்துகிட்டே இருக்கும். தயவு செய்து எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்குறேங்க, ப்ளீஸ். பணத்தை மட்டும் பார்த்து இன்றைக்கி திருமணங்களை முடிவு பண்ணாதீங்க. குழந்தைங்க நல்ல குழந்தைகளாக இருக்காங்க, நல்ல ஒழுக்கமான குழந்தைகளாக இருக்காங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்த நான் பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு நிறையா குழந்தைங்க நல்ல குழந்தைங்க, ஒரு ஒழுக்கமான இருக்குது. பட் ஏன் இனியும் கல்யாணம் ஆகலை அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை நாம் குறைக்கும் பொழுது நமது வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பார்ப்புகளை குறைப்பது ஒன்று, அடுத்தவர்களுக்கு செவியை கொடுக்காமல் தவிர்ப்பது ஒன்று. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நான் சொல்கிறது யாராவது ஒருத்தருக்காவது புரியும்னு நினைக்கிறேங்க. சரிங்க, ஒரு வழியாக எப்படியோ ரெண்டு குடும்ப பெற்றோர்களிடம் ஒரு நல்ல எண்ணத்தை விதைச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த பொண்ணும் பையனுங்க. அந்த பொண்ணும் பையன்கிட்டையும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லாமே இருக்கிற ஒருத்தரை பார்க்கவே முடியாதுங்க. அது கடவுளின் இறைவனின் படைப்பில் அரிதினும் அரிது. ஒருத்தர்கிட்ட கல்வி, அழகு, செல்வம், சிறந்த குடும்பம், இனியும் எக்ஸ்ட்ரா பாப்லாபா அப்படின்னு எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருக்குமா அப்படின்னீங்கன்னா இருக்காதுங்க. ஒருத்தர்கிட்ட அழகு இருக்கும், அங்கே கல்வியும் செல்வமும் இருக்காது. ஒருத்தர்கிட்ட கல்வியும் செல்வமும் இருக்கும், அவர்கிட்ட அழகு இருக்காது. ஒருத்தர்கிட்ட கல்வியும் செல்வமும் அழகும் இருக்கும், ஆனால் அவர்கிட்ட நல்ல எண்ணங்களும் உழைப்பும் இருக்காது. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எனக்கு வரணுங்கிற ஒய்ஃபு இப்படி தான் இருக்கணும், எனக்கு வர ஹஸ்பண்ட் வந்து இப்படி ஹீரோ மாதிரி தான் இருக்கணும், இவ்வளோ ஹைட்டில் இருக்கணும், இவ்வளோ வெயிட்டில் இருக்கணும், இப்படி இருக்கணும், இவ்வளோ சம்பாரிச்சிருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, யாராவது ஒருத்தருக்கு கிடைக்கலாங்க அந்த மாதிரி. அந்த கிடைச்சிருந்தா உங்களுக்கு சல்யூட்டு, ஹாப்பியாக இருங்க. இங்கே எல்லாத்துக்கும் அரவிந்த் சாமியும் கிடைக்காதுங்க, எல்லாத்துக்கும் ஐஸ்வர்யா ராயும் கிடைக்காதுங்க. இன்றைக்கி ட்ரெண்டில் நிறையா மாறிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் பழைய இதுலேயே சொல்கிறேன், பொண்ணும் பையனும் எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணுங்க. சரி, என்ன குறை இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தாங்க தோணிகிட்ருக்கோம். ஐயோ, என் ஃப்ரெண்டு முன்னாடி என் ஹஸ்பண்டை என்னால் காட்ட முடியல, இல்லை என் ஃப்ரெண்டு முன்னாடி என் மனைவியை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல, அவர் இப்படி இருக்கார், குண்டாக இருக்கார், கருப்பாக இருக்காருன்னு. மறுபடியும் சொல்கிறேங்க, அழகு எதையுமே நிர்ணயிக்காது. அழகாக இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய அழகு கெட்டிருக்கும். இப்போ சொல்லுங்கள், இதெல்லாம் இனி ஒரு 10 வருஷத்துக்கு தாங்க. ஒரு 25, 26 உங்களுக்கு மேரேஜ் ஆகுது. ஒரு 30, 30+ மட்டும் நீங்கள் வந்து ஃப்ரெண்டு, சொசைட்டி அது இதுன்னு பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்களும் நானும் நல்லா உடல் உழைப்பு பண்ணிகிட்டு இருந்தோம்னாலே போதும். நல்லா உடற்பயிற்சி பண்ணி தேகத்தை அழகாக வச்சுருந்தோம்னா போதும். எங்கே எத்தனை பேர் இதை எடுத்துக்கோங்க, கல்யாணம் போது சும்மா அழகாக மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தெரிஞ்ச நிறையா தம்பதிகள் ஒரு 30, 35 வயசில் போய் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, அக்கா நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்தீங்க, அண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ பியூட்டிஃபுல் பேராக இருந்தீங்க, என்னண்ணா இப்போ இப்படி இருக்கீங்கன்னு. அழகு எதையும் நிர்ணயிக்கிறது இல்லைங்க. அழகு அப்படிங்கிறது உள்ளந்தான், அகந்தாங்க. என் மனைவி எப்படி இருந்தாலும் சரி, என் கணவன் எப்படி இருந்தாலும் சரி, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம், நாங்கள் அடுத்தது பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் அடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்கோம்.
இதாங்க அகத்தின் அழகு அப்படிம்பாங்க. பேரண்ட்டு ஒரு அளவுக்கு ஏதாவது சொல்லியிருந்தாலுமே கூட பொண்ணும் பையனும் சரிங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்க வேணான்னு சொல்லலை, ரொம்ப எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு நல்ல பையன் வரும்போது வேண்டான்னு சொல்லிடாதீங்க. நல்ல பையனும் பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, குண்டாக இருக்குது, சொத்து இல்லை, படிக்கலை அப்படின்லாம் வரும்போது ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. குணத்தினால இன்றைக்கி எல்லாத்தையுமே ஆளலாங்க. நல்ல குணம் மட்டும் இருந்தால் போதும். பொண்ணும் சரி பையனும் சரி எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இங்கே எல்லாமே நல்லா தான் நடக்குங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி திரிசா இல்லைன்னா திவ்யா அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுங்க. கிடைச்சதை வச்சுட்டு சூப்பராக இருப்போம், இவ்வளோதான். கிடைச்சதை அழகாக பொக்கிஷமாக மாற்றலாம், நமக்கு கொடுத்ததை அழகாக மாற்றிக்கலாம். இன்றைக்கி எத்தனையோ நியூஸ் பார்க்குறோம், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஸ்ட்ரகிள் பண்ணி ஜெயிச்சு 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 மேலே வராங்க. எங்கள் கல்யாணத்தின் போது தொடக்கியே ஜெயித்தவங்க யாரையாவது எல்லாரும் காட்டுங்க, பாசிபிலிட்டிஸ் கம்மி. எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கு என்ன இருக்கும்? எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஓடும்போது தாங்க ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். நம்ம மனசை நம்ம அழகு பண்ணிட்டோம், நம்ம எண்ணங்களை நம்ம ஒழுக்கம் பண்ணிட்டோம், நம்ம எதிர்பார்ப்புகளை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். வாழ்க வளத்துடன். நல்லதே நடக்கட்டும். இது உங்கள் மோகன்.